பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு தாய்மொழி தினம். தாய்மொழி தினத்தன்றைக்கு தர்மேந்திர பிரதானுக்கு தாய்மொழியுடைய முக்கியத்துவம் இன்றைக்கு புரிந்துவிட்டது.
ம்
அடித்த அடியில் இன்னைக்கு இங்கிலீஷ்லையும் விளக்கம் கொடுத்து அதனுடைய சுருக்கத்தை தமிழிலும் அவரே போட்டாப்புல.
ம் ம்
நாங்கள் வந்து திணிக்கல. பிரச்சனை என்னன்னா, நீங்கள் திணிக்கிறீங்க, திணிக்கல, மும்மொழி வேணுமா இருமொழி வேணுமாங்கிறதெல்லாம் ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வியை பொறுத்து விவாதித்து முடிவெடுக்கக்கூடிய விஷயம்.
ம்
பேச வேண்டிய விஷயம். இதை மிரட்டுவதற்காக நான் சொல்கிறேன், என்னுடைய முடிவு, அந்த முடிவுக்கு நீ ஒத்துழைக்க மறுக்கிறாயா, உன் பிள்ளைங்க நாசமாக போனால் பரவாயில்ல, உனக்கு நான் நிதியை நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்லுவதுதான் ஒன்றிய அரசுடைய அது மேலே இருக்கக்கூடிய புகார். இதை இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் யாராவது பேசுகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா, அது டிஎம்கேவுக்கும் BJP க்கும் மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஏதோ ஒரு விஷயத்துல ரெண்டு பேர்த்துக்குமே அவங்கவுங்க பக்கத்தில் ஏதோ நியாயமான காரணம் இருப்பதாகவும் அதுல யாருக்கு வலு இருக்குதோ அவங்க ஜெயிக்கட்டும்னு வேடிக்கை பார்க்குற ஒரு மூடுக்கு ஊடக நேரேட்டிவை கொண்டு போறாங்க. உண்மை அதல்ல. பிரச்சனை என்னன்னா, காசை நிறுத்தி வச்சுட்டு ப பிள்ளைங்க படிக்கக்கூடிய இதுல பணத்தை நிறுத்தி வச்சுட்டு நீ மிரட்டுவியா?
ம்
அப்ப அது ஒத்திசைவு பட்டியலில் இருக்கா இல்லையா?
இல்லை, இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் வந்து தமிழ்நாடு இழப்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இல்லை, ஐயாயிரம் கோடி.
ஐயாயிரம் கோடி.
அதாவது ம மக்கள் மத்தியில் வந்து இது வருமா, கோபம் வருமா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில்.
ஆ ம் வரட்டும்.
அதாவது நீ குலக்கல்வி கொண்டு வந்தேன்னா கையில் மரண இன்னும் தீப்பெட்டி ரெடியாக வச்சுக்கோன்னு சொன்ன ஊர் இது. ஏன்னா இவங்களை வழி கொண்டு வர்றது எப்படின்னு தெரிஞ்ச ஊர் இது.
சரி, அவர்கள் செய்வதை செய்யட்டும், அவங்களா டெல்லி தன்னாலானதை பார்க்கட்டும். தாய்மொழி தினத்தன்று பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஹிந்தி எப்படி செயற்கையான ஒரு மொழியாக உருவாக்கப்பட்டது, டிசைன் பண்ணப்பட்டதும் இந்திய மக்கள் மீது அது திணிக்கப்பட்டதும் எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இவர்களுடைய
இவங்க இப்போ புதுசாக திடீர்னு ஒரு அம்மா கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லை, இந்தி தாய் அப்படின்னு
அந்த அம்மாவுடைய வரலாறு என்னன்னு முதல்ல பார்ப்போம். ஹிந்துஸ்தானி பேசிக்கொண்டிருந்த பிரஜ்பாசா என்றும் ஆவாதி என்றும் போஜ்பூரி என்றும் ஹரிணயாவி என்றும் மார்வாரி என்றும் பல்வேறு மொழிகளாக பேசிக்கொண்டிருந்த வட இந்தியாவில் அவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து, அதெல்லாம் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு.
கரிபோலி. ம் ஆமாம்,
பட்டியல் போடக்கூடிய மொழிகள், அதாவது ஒரு மாநிலத்துக்கு மூன்று மொழி வீதம் இருந்திருக்குது. நீங்க அந்த மேப்ல, லாங்குவேஜ் மேப்ல பாத்தீங்கன்னா, இவர்கள் இந்தியை கொண்டு வருவதற்கு முன்பு வரைக்கும் தென் மாநிலங்கள்ல ஆந்திரா, அன்றைய ஒருங்கிணைந்த ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, இந்த நான்கு மாநிலங்கள்ல மட்டும்தான் மாநிலம் முழுக்க ஒரே மொழி, அதாவது தொண்ணூறு சதவீதம் ஒரே மொழி பேசக்கூடிய ஒரு வழக்கம் இருந்திருக்கு. வட இந்தியா முழுக்க இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட் மேப்லையும் ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளும் மூன்று மொழி நான்கு மொழி இருந்திருக்கு.
அதான் நீங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறார்ல, சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு இந்தியாவில் ஐம்பத்தாறு மொழிகள் அழிஞ்சிருக்கின்றன சொல்லி.
இந்த அழி அழிந்த அத்தனை மொழிகளும் இந்தியால் தான் அழிந்தன.
ம்
சவுத் இந்தியாலையும் இதே மாதிரி ஒரு வேலையை செய்வதற்காக தான் இவர்கள் இந்தி திணிப்பை மேற்கொள்கிறார்கள். முதல்ல கரிபோலி என்று சொல்லப்படுகிற, இன்றைக்கு ஓல்டு இந்தின்னு அதை சொல்றாங்க, அது அப்ப வந்து அது பேர் கரிபோலி.
ம் ம்
அந்த லாங்குவேஜ் என்ன சொல்றது, உத்தரப்பிரதேசத்துடைய ஒரு பகுதியில் மட்டும் பேசிக்கொண்டிருந்த ஒரு லாங்குவேஜ். அதை தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இந்திக்கான ஒரு மாத்துறாங்க.
ஹிந்துஸ்தானியாக மாற்றுறாங்க.
ஒரு மொழி மறுவதோ மாற்றம் அடைவதோ கால மாற்றத்துல தன்னை போல நடக்கிறது கூட இல்லை. இது வந்து அரசாங்கத்தால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒன்று. அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தான் அது ஹிந்தியை வந்து அவங்க ஸ்டாண்டர்டைஸ் பண்றாங்க. அதற்கு ஒரு கிராமர் உருவாக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கே வர்றாங்க. உண்மையாக ஹிந்தி பேசக்கூடிய மக்கள் அப்படின்னு பார்த்தா ஏழு சதவீத மக்கள் தான் அன்றைய காலகட்டத்தில் ஹிந்தியை பேசக்கூடிய தாய்மொழியாக பேசக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அதற்குள்ள பிரஜ்பாஷா, அவாதி, போஜ்பூரி உள்ளிட்ட அத்தனை மொழிகளையும் சேர்த்த பிறகுதான் அவர்களுக்கு இருபத்தி ஏழுல இருந்து முப்பது சதவீத நம்பர் கிடைக்குது.
நம்பர் கிடைக்குது.
இவங்க சொல்றாங்கல்ல இந்தியாவில் அதிகம் பேர் பேசக்கூடிய மொழின்னு, அந்த கிளைம் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலாவே உண்மை கிடையாது. ஏழு சதவீதம் தான் அதை இவர்கள் மற்ற மொழிகளை எல்லாம் கொன்று தின்று முழுங்கி செரித்த பிறகும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நம்பருங்கிறது இவ்வளவுதான் இருக்கு. இந்த முப்பது சதவீதத்தை வைத்துக் கொண்டுதான் மீதம் இருக்கக்கூடிய எழுபது சதவீதத்தையும் முழுங்குவதற்கான ஒரு தார்மீக லாஜிக் இவர்களுக்கு வந்து சேருது. ஹிந்துஸ்தானி என்கிற அந்த மொழியை உடைத்து ஹிந்தி உருது என்று வலிந்து உருவாக்க முயற்சித்தார்கள். அதற்கு காரணம் உருது என்பது முஸ்லிம்கள் பேசக்கூடிய பாஷை, ஹிந்தி என்பது இந்துக்கள் பேசக்கூடிய பாஷை. இரண்டு பேரும் சேர்ந்து இந்துஸ்தானி பேசுவது என்பது அவர்களுக்கு அன்றைக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது. முஸ்லிம்களுக்கு ஒரு தனி மொழி இருக்கிறது, இந்துக்களுக்கு ஒரு தனி மொழி இருக்குது, அது ஹிந்தி தான் அப்படின்னு ஒரு மதவாதத்தின் அடிப்படையில அதை கட்டமைக்கிறாங்க.
ம்
ஒரு ஒரு இந்துஸ்தானி மொழி, அந்த மொழியிலிருந்து நீங்க பா பாரசீகத்தை எடுத்துட்டீங்கன்னா, எடுத்துட்டு சமஸ்கிருதத்தை கலந்தீங்கன்னா ஹிந்தி வந்துடும். அதுல சமஸ்கிருதத்தை எடுத்துட்டு பாரசீகத்தை கலந்தீங்கன்னா இந்துஸ்தானிக்குள்ள உங்களுக்கு உருது வந்துடும். இவ்வளவுதான் அவர்களுடைய லாஜிக்கா இருந்தது. இப்படி செயற்கையாக உருவாக்கப்பட்டதுதான் இந்தி மொழி. இதற்கு கரிபோலி என்கிற அந்த டெல்லி நார்த்தன் உத்தரப்பிரதேசத்துடைய வட்டார வழக்கில் இருந்த பல்வேறு மொழிகளையும் கொன்று ஒரே மொழியாக உள்ளடக்கி விட்டார்.
சொற்களை
சுதந்திரத்துக்கு முன்பும் சரி அதற்கு பின்பும் சரி அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் முன்னெடுத்த அந்த விஷயத்தை அன்றைக்கு அவர்கள் தேசபக்தியை நாடு முழுக்க ஊட்டுவதற்கு ஒரு மொழி இருந்தால் நன்றாக இருக்கும்னு அவர்கள் சிந்தித்தது இன்றைக்கு இந்துத்துவா என்கிற காரணத்துக்காக BJP செய்ய பார்க்கிறது.
மாட்டுக்கு காம்பே நாலு இருக்குடா, தேசபக்தியை ஊட்டுறதுக்கு ஒன்று போதுங்கிறாங்க.
ஓரளவுக்கு இதில் வந்து மிகப்பெரிய அளவில் வட இந்தியாவில் வெற்றி பெற்று விட்டார்கள். அது ஒரு ப்ரூவன் மாடலா இருக்க போய் தான் என்ன ஒரு நான்கைந்து தலைமுறையிலேயே ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமா பிழைத்திருந்த மொழிகளை எல்லாம் அழிச்சு ஒரே மொழியா ஆக்க முடியுதுன்னா நம்மகிட்ட பவர் இருக்கு, தொடர்ந்து மூன்று எலெக்ஷன்ல ஜெயிக்கிறோம், நாம ஏன் இதை சவுத் இந்தியால பண்ண முடியாது, ஏன் தமிழ்நாட்டிலேயே நம்ம ஏன் அதை பண்ணி பார்க்க கூடாது அப்படிங்கிற தைரியம் வந்து இந்த தேர்தல் வெற்றிகள் மூலமா அவர்களுக்கு கிடைக்குது.
ம் கிடைக்குது.
நேற்றைக்கு சுமந்திராமன் ஒரு த்ரெட் ஒன்று போட்டார். அவர் வழக்கமா ஒரு த்ரெட் போட்டிருக்காப்புல, அது இல்லாம நீயே ஒரு த்ரெட், உன்னையே தூக்கி இன்னொருத்தனுக்கு போடலாங்கிற மாதிரி தான் இருக்கு.
அவரே ஒரு த்ரெட்டு. ம் ம்
அவர் வந்து இன்னொரு த்ரெட்டை போட்டு பீஸ்டாக்குகள் இதை கண்டிப்பாக படிக்க வேண்டும், இதை படிச்சு மித்தை வந்து பஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு.
ம்
என்னடா பஸ்ட் பண்ண பாக்குற, என்னதான் அப்படி என்ன த்ரெட்டை போட்டிருக்க, உன்னையவே ஆச்சரியப்படுத்தும் அளத்துல எவன் எழுதியிருக்கான் அப்படின்னு பார்த்தா ஒரு வட இந்திய சங்கியுடைய த்ரெட் அது. அது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு ஐயாயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்டதா?
ம்.
இப்படி ஒரு கிளைமை வந்து முற்போக்கு அமைப்புகள் லிபரல்கள்லாம் சொல்லிட்டு வராங்களே, அது உண்மையா?
ம்.
நாம வந்து அந்த மித்தை உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் வருவதற்கு முன்பு இங்கு ஏதோ கல்வியே இல்லாதது போகவும், அதற்கு பிறகு பிரிட்டிஷ் வந்து தான் நம்மளை எல்லாம் படிக்க வச்சாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது உண்மையே கிடையாது.
ம்.
பிரிட்டிஷ் வந்து விரிவான சர்வேக்களை இண்டிஜினியஸ் எஜுகேஷன் பற்றி ஆயிரத்தி எட்நூத்தி இருபது முப்பதுகளில் எடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அதுல வந்து க நம்முடைய மறக்கப்பட்ட இந்துத்துவ பெருமைகள்லாம் வந்து அதுக்குள்ள இருக்கு.
ம்.
நீங்க உங்களுடைய உண்மையான ஹிஸ்டரியை வந்து ரீதிங்க் பண்றதுக்கு இதுல ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் மேடம் என்கிற ஒரு மிஷனரி, ஸ்காட்டிஷ் மிஷனரி, அவர் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் ஒரு அதிகாரியா இருக்காரு. நீங்க அவர் எடுத்த ஒரு சர்வே அப்படின்னு அவங்க அந்த த்ரெட்ல வந்து ஒரு சர்வேவை காட்டுகிறார்கள். அந்த சர்வேவின்படி பெங்கால் மற்றும் பீகார், இதில் சொல்லப்படுகிற ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகளில் இருந்த பெங்கால் பீகாருங்கிறது பங்களாதேச எல்லாம் உள்ளடக்கியது.
உள்ளடக்கியது.
அந்த இடத்தில் ஒரு லட்சம் பாடசாலைகள் இருந்தன. ஒரு லட்சம் பாடசாலைகள் இருந்தன. பிரிட்டிஷுக்கு முன்னாடியே வந்து அவ்வளவு அற்புதமா பாடசாலைகள் வைத்து நாம் கல்வி கற்றுக் கற்றுக் கொடுத்து தான் இருந்தோம்.
யார் கற்றுக்கிட்டாவான்?
ம் அதெல்லாம் நீங்க சொல்ல ஒரு லட்சம் இருக்குன்னா அது அது பெரிய நம்பர் இல்லையா?
யார் கற்றுக்கிட்டாவாங்க? ம். ஆமாம்.
ஒரு லட்சம் இருந்து இருக்கிறது உண்மையா அந்த ஆடம் இதுல அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதானா உண்மைதான். இன்னைக்கும் நீங்க வந்து ஆடமுடைய அறிக்கை கிடைக்கும், முதல் பதிப்புல இருந்தே கிடைக்குதுன்னு வைங்க. கிட்டத்தட்ட அது வந்து எல்லாமே எக்ஸாக்ட் நம்பர்கள் கிடையாது. அன்றைக்கு பீகாரிலும் ஒருங்கிணைந்த பெங்காலிலும் ஒட்டுமொத்தமாக இருந்த கிராமங்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எழுநூத்தி சொச்சம். இதில் ஆல்மோஸ்ட் எல்லா கிராமங்கள்லையுமே இருக்கு. மூணுக்கு ஒண்ணு விட்டு போனா கூட கணக்குக்கு ஒரு லட்சத்துக்கும் குறையாத அளவுக்கு பாடசாலைகள் இருக்கு அப்படின்னு அது போட்டிருக்கு.
ம்.
இதை வைத்து கொண்டுதான் இது ஒரு தரவு. வில்லியம் மேடமுடைய அறிக்கையிலிருந்து இந்த ரெண்டு வரி எடுத்துட்டானுங்க. எடுத்துட்டு அதற்கு அடுத்து இது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகள்ல நடக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு வெவ்வேறு காலகட்டங்களில் வர்ற டேட்டாவை எல்லாம் தூக்கி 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 கொண்டு வந்து உள்ள வச்சு இந்த த்ரெட்ல இவனுங்க என்ன சொல்ல வரானுங்கன்னா, பிரிட்டிஷ் வர்றதுக்கு முன்னாடி சூப்பரா எல்லாரும் படிச்சுட்டு இருந்தோம், சூத்திரர்கள்லாம் நிறைய படிச்சுட்டு இருந்தாங்க, பெண்கள் கல்வி வந்து உச்சத்துல இருந்துச்சு.
ம். ம்.
இவனுங்க வந்து ஓரியண்டல் என்கிற இந்த கீழை தேச கல்வி முறையை ஒழிச்சு மெக்காலே கல்வி முறையை கொண்டு வந்ததற்கு பிறகுதான் நாடு நாசமா போச்சு. நம்ம ஆட்கள்லாம் படிக்கல, இங்க சூத்திரர்கள்லாம் படிக்கல, கல்வி மறுக்கப்பட்டதுன்னு சொன்னீங்கல்ல, அது பிராமணர்களாலேயோ இந்தியாவாலேயோ கிடையாது, பிரிட்டிஷ்காரன் தான் வந்து அதை நாசம் பண்ணிட்டு போயிட்டான், அதுக்கான டேட்டா எல்லாம் இருக்குன்னு வெவ்வேறு இடங்கள்ல இந்த வில்லியம் ஆடமுடைய இதுக்கு மட்டும்தான் தரவுன்னு வில்லியம் ஆடம் கொடுக்குறானுங்க.
ம்.
மற்றதுக்கெல்லாம் பேர் கூட சொல்லல. எங்கெங்க இருந்தோ வந்து அங்க இந்த இந்த சண்டாளர்கள் கூட படித்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு நாலு டேட்டா, அது முப்பது பேர் படித்திருக்கிறார்கள், நாற்பது பேர் படித்திருக்கிறார்கள்னு சேர்த்து ஒரு த்ரெட்டா மாத்தி இதுதான் வந்து சோர்ஸ்.
ம்.
சோர்ஸ் எதுன்னு கேட்டா நூல் போட்டவன் பொய் சொல்ல மாட்டான்.
ம். இப்போ மட்டும் வெள்ளைக்காரன் சொன்னால் நீ ஏற்றுக்குவியா?
ம்
ஏன்னா வெள்ளைக்காரர்கள் தான் எங்களை வந்து குனிய வச்சு செஞ்சுட்டாங்கன்னாங்க. ஏன்டா
இது வந்து ஒரு சங்கி ட்விட்டர்ல த்ரெட்டா போடுறது வேற. சிபிஎஸ்இ உடைய எட்டாம் வகுப்பு பாட புத்தகத்தில் இதை வந்து ஏத்தி வச்சிருக்கானுங்க. இவன் அளவுக்கு கேனத்தனமா இல்லைனாலும் அதை எப்படி அவனுங்க இது பண்றானுங்கன்னா, அன்றைய ஆயிரத்தி எட்நூறுகளின் தொடக்கத்துல கிழக்கிந்திய கம்பெனி அன்றைக்கு கல்கத்தாவுக்கு இருந்த கவர்னர் ஜெனரல் ஆகட்டும், இங்க இருந்த செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்ல இருந்த அரசாங்கமாகட்டும், எல்லாரும் சேர்ந்து இந்தியாவில் கல்வி முறை எப்படி இருக்குதுங்கிறத அவங்கவுங்க ப்ராவின்ஸுக்கு உட்பட்ட விதத்துல பெரிய சர்வே எடுத்துட்டு, அதற்கு பிறகு மெக்காலே மூலமாக, மெக்காலே அப்போ பே மாஸ்டர், அவர் மூலமாக வெஸ்டர்ன் கல்வி முறைக்கு இவர்களை மாற்றணும், இவங்க வந்து கல்ச்சரே இல்லாமல் இருக்காங்க, அதுக்கப்புறம் மாற்றணும், வெஸ்டர்ன் எஜுகேஷனை இவர்களுக்கு கொடுக்கணும்னு முடிவெடுத்தாங்க அப்படின்னு சொல்றதையெல்லாம் சொல்லிட்டு, இவர்கள் பாடசாலைகள் வில்லியம் ஆடம் ரிப்போர்ட்ல ஒரு லட்சம் இது வந்து பெங்கால்லையும் பீகார்லையும் மட்டும் பாடசாலைகள் இருந்திருக்கு அப்படின்லாம் இது அதை ஒரு கணக்குல சொல்லிட்டு, அதற்கு பிறகு இது நடக்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல.
ம்
இதற்கு ஐம்பது நூறு வருஷம் கழிச்சு வர்ற காந்தியும் தாகூரையும் துணை கலைச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெஸ்டர்ன் கல்ச்சர் மேல, வெஸ்டர்ன் எஜுகேஷன் மேல அவர்களுக்கு இருந்த கருத்து, காந்தி கருத்தெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா, தெரியாதா இல்லையா?
அதான்
அவர் வந்து இந்தியாவுடைய கல்ச்சரை அழிக்கக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். இந்த இந்த மாதிரி வெவ்வேறு காலகட்டங்கள்ல நடந்ததையெல்லாம் தொகுத்து இந்தியாவில் யாரும் படிக்காமல்லாம் இல்லை, பிரிட்டிஷுக்கு முன்னாடியே இங்கெல்லாம் ஓஹோன்னு கிளுகிளுன்னு தான் இருந்துச்சு அப்படின்னு ஒரு பாடமாக எழுதி சிபிஎஸ்சியில சேர்த்து வச்சிருக்கானுங்க.
இல்லைங்க, இது ஒரே வாரில் நம்ம கடந்து போகலாம். எட்கர் தர்சனுடைய அந்த தென்னிந்திய அதனுடைய அவருக்கு உதவி செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாப்ஸ் ஒருத்தர் தான்.
தென்னிந்திய குளங்களும் குடிகளும்.
ஸோ மற்றவங்களை பற்றி எழுதும் போதெல்லாம் எழுதிக்கிட்டு அவர்களை பற்றி எழுதும் போதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும்.
ம்
சவுத் இந்தியன் டெமன்ஸ் அண்டு காட்ஸ்ன்னு அந்த அடுத்த பதிப்புலையும் பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி தான் வரும். ஏன்னா அவர் வழிகாட்டுதல் வந்து அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய துபாஸ் யாருன்னா ஒரு பாப்ஸு. ஸோ அவர் வேலையை காட்டியிருக்காரு அங்கே.
உண்மையில வில்லியம் ஆடம் அன்றைய கவர்னர் ஜெனரல் வில்லியம் பெனடிக்டுடைய உத்தரவின்படி பெங்கால், பீகார் பல பகுதிகளை சுற்றி அன்றைய கல்வி இந்தியாவின் கல்வி நிலை பற்றி ஆய்வறிக்கை சமர்ப்பிக்க பணிக்க பணிக்கப்பட்டதெல்லாம் உண்மை. மூன்று அறிக்கைகளை ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி எட்டு இடைப்பட்ட காலத்தில் அவர் சமர்ப்பித்தார். அந்த ரிப்போர்ட் இருக்கக்கூடிய கூறுகள் நான்லாம் சொல்லல, மேற்படியால் வில்லியம் ஆடமுடைய இதே வந்து ஆர்கைவ்ஸ்ல இருக்கு.
இருக்கு.
பய இதுல வேணாம் போ, டிஸ்கிரிப்ஷன்ல வேணாலும் போடுறேன், எத்தனை பக்கம் இருக்கோ உட்காந்து பொழுதுபோலினா படிச்சுங்க. ரெண்டாவது, பாடசாலைகள் எனப்பட்ட பள்ளிகள் கிட்டத்தட்ட மூன்றுக்கு இரண்டு கிராமங்களில் இருந்தன.
ம்
ஒரு லட்சம்னா ஒரு லட்சம் இருந்தன. இது வந்து பங்களாதேஷும் அடக்கம், பீகார் இதுக்குள்ள சேர்ந்து, பீகார் பெங்காலுக்குள்ள சேர்த்து அதுவும் அடக்கம். ஒன்றரை லட்சம் கிராமங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு ஒப்பீட்டளவில் வந்து கணக்கிட்டு உத்தேசமா ஒரு லட்சம் பள்ளிகளாவது இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கையுடைய முதல் அறிக்கையில சொல்லப்படுற விஷயம். இரண்டாவது மூன்றாவது அறிக்கையில தான் உள்ளுக்குள்ள என்ன இருக்குங்கிறதெல்லாம் இன்னும் டீட்டெயிலா போய் பாக்குறார். இந்த ஒரு லட்சம்ங்கிற எண் மட்டும்தான் இவர்களுக்கு பாடத்திட்டத்துல ஏத்தி புருடா விடுற அளவுக்கு துணையாக இருக்கிறது. மற்றபடி வில்லியம் ஆடம் அறிக்கையில் இருக்கக்கூடிய வேற எந்த இதுவுமே இவர்களுடைய கிளைமுக்கு உதவி செய்வதாக இல்லை. அதனால அதை பத்தி எல்லாம் அவங்க இந்த இதோட இன்ட்ரோடக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு லட்சம்ங்கிற நம்பரை மட்டும் எடுத்துட்டானுங்க.
பேசவே இல்லை. வில்லியம் ஆடம் சொன்னார் ஒரு லட்சம் இருந்தது.
சொன்னார் ஒரு லட்சம் பள்ளிக்கூடம் இருந்தது அப்படின்னு.
அவர் சொல்றாரு, இது இவற்றில் கல்வித்தரமோ ஒரு அமைப்போ ஆசிரியர்கள் நிலையோ எதுவுமே சொல்லிக் கொள்ளும்படி இல்லை.
ம்.
இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் இருபது மாணவர்களுக்கு மிகவே இல்லை.
ம்.
ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் அதுல இருபது பிள்ளைங்களுக்கு மேல இல்லை. அதாவது ஒரு கிராமம் இருக்கு, இந்த கிராமத்தில் ஒரு குடும்பம் இருக்குன்னா குழந்தைகள் பத்துக்கு குறையாம இருக்கும் அன்னைக்கு சூழ்நிலையில.
ஆமாம், அன்னைக்கு சூழ்நிலைக்கு
ஆனா ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல இருபது பேர் தான் படிக்கிறாங்கன்னா அதனுடைய பொருள் என்ன? அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒன்று அல்லது இரண்டு வீடுகளை சேர்ந்த பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தப்படுகிறது.
உயர் சாதி பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தும்.
பிள்ளைகளுக்கு இதான் கணக்கு. இதுவும் எப்படி நடத்தப்படுதுன்னா, ஆலமரத்தடி பள்ளிக்கூடம் அல்லது ஏதாவது ஒரு வணிக கடையுடைய முற்றம், ஒரு வாத்தியார், அந்த வாத்தியாருக்கு சிலபஸ் கிடையாது, பாட புத்தகம் கிடையாது, வெறும் மொழி பாடங்கள் மட்டும்தான்.
ம். ம்.
அன்றைக்கு இருந்ததுல சமஸ்கிருதமோ பெங்காலியோ அந்த ஊருடைய பாஷையோ ஏதாவது ஒன்று, அதாவது இது போக மதரசாக்கள் மாதிரியான பெர்சிய மொழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய, உருது கற்றுக் கொடுக்கக்கூடிய இதுவும் இருந்துச்சு. இப்படியான செட்டப்ல பாடங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து அவர்களுக்கான ஊதியம் மிக மிக குறைவாக அந்த உபாத்தியாரர்களுக்கு இருந்திருக்கு. இந்த செட்டப்பை எல்லாம் பார்த்துட்டு தான் வில்லியம் ஆடம் இது வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டை கொடுக்கிறார்.
ம்.
செல்வந்தர்களை தவிர பெண்கள் கல்வி கற்க அனுமதிப்பது வந்து கிட்டத்தட்ட இல்லை அப்படிங்கிறது இந்த ரிப்போர்ட்ல வரக்கூடிய விஷயம்.
ம்.
இதற்கு பிறகுதான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இதுல வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஆடம் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு பல்வேறு மாற்றங்களை இந்திய எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ள அவர்கள் கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய வரலாறு. இன்னும் சொல்ல போனால் இந்த ஆடமுடைய ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, இதோட இன்ட்ரடக்ஷன்ல இன்னொரு முக்கியமான விஷயம் குறிப்பிடப்படுது. இதற்காக தேவைப்படுற ஒரு டாக்குமெண்ட்டை அவர் வந்து அன்றைய சென்னை மாகாணத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறார். அப்ப என்ன சொல்லியிருக்காங்க என்னன்னா, இவர்கள் சொல்லக்கூடிய கதையில நமக்கு இன்னைக்கு நூறு நூத்தம்பது வருஷம் கழிச்சு பார்க்கும்போது என்ன தெரியும்னா, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல தான் இவங்க போகும்போது இருந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாமே இண்டிஜீனியஸ் ப்ராப்பர் பாடசாலைகள், குருகுல கல்விகள் அப்படி அல்ல. அதற்கு முன்பே வந்து ப்ரீமிஷனரி ஸ்கூல்கள்லாம் வந்துருச்சு.
வந்துருச்சு. ஓகே,
ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுகள்லயே சென்னை மாகாணத்துடைய ரிப்போர்ட்டின் படி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டில் பனிரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் தமிழ்நாடு, அதாவது சென்னை மாகாணத்துல மட்டும் இருந்திருக்கு. இன்றைக்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி சொச்சம் பஞ்சாயத்துகள் இருக்கு. கணக்குக்கு பார்த்தா பஞ்சாயத்துக்கு ஒரு ஸ்கூலை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அன்றைக்கு நடத்தி இருக்கிறது.
நடத்திருக்குது.
அதற்கு அவங்க வந்து தாசில்தாரி பள்ளிக்கூடம் மற்றும் கலெக்டரேட் பள்ளிக்கூடம் அப்படின்னு அன்றைக்கு பெயர் வைத்திருக்கிறார்.
ம்.
என்ன என்னன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுகள்லேயே மிஷனரிகள் பள்ளிக்கூட வேலைகளை எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஆனால் அதனுடைய அங்க கல்வி சொல்லித்தர்ற விஷயம் வந்து ஓரியன்டலா இருக்கு.
ம்.
ஏன்னா இந்த பசங்களுக்கு இதைத்தான் சொல்லித்தர முடியுங்கிறதுனால இதற்கு பிறகு மெக்காலே மூலமாக மேற்கத்திய கல்வி முறை புகட்டப்படுகிறது. இதுதான் விஷயம். இவனுங்க என்ன நட என்ன இது பண்றானுங்கன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுக்கு முன்னாடி வெஸ்டர்ன் கல்வியே இல்லை, வெள்ளைக்காரன் கல்வியே கத்துக் கொடுக்கல. அவன் தான் அதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டானே.
கற்றுக். ஆமாம்,
அவன் கத்துக் கொடுத்த நம்பரோட சேர்த்துனதுதான் இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு லட்சமும் இங்க இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டாயிரத்தி சொச்சமும்.
சொச்சமும்.
எனக்கு என்னன்னா, இப்ப எந்த ஒரு பொய்யை சொன்னாலும் ஒரு ஒரு மணி நேரம் இணைய தேடல்லையே உண்மைகளை எல்லாம் நம்மளால தோண்டி எடுத்துட முடியும். இதற்கப்புறம் இதற்கு பதில் சொல்ல மாட்டானுங்க. எனக்கு என்னன்னா, இப்ப தமிழ்நாடு, தமிழர், தமிழருக்கான பிரைடு, திராவிட பிரைடுன்னு சொல்லுவதற்காக நம்மளால இது மாதிரி ஆதாரங்களே இல்லாத பொய்களை சொல்லுவதற்கு நமக்கு ஒரு தயக்கம் இருக்குல்ல. ஒரு நாவலந்தீவு கான்ஸ்பிரசி தியரியோ அல்லது உலகின் முதல் மொழி தமிழ் அப்படிங்கிறது மாதிரியான தியரிகளையோ நாம எடுத்து பேசுவதற்கு நமக்கு எவ்வளவு வெக்கமா இருக்கும்.
ம்
அப்படி யாராவது செய்தார் கூட அது உண்மை கிடையாது, அதற்கெல்லாம் அறிவியல் பூர்வமான ஆதாரம் கிடையாது, உண்மையாக எது இருக்கிறதோ. இப்ப தமிழை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு போராடுறோம்னா தமிழ் உலகத்தின் முதல் மொழி, உலகத்திலேயே சிறந்த மொழிங்கிற காரணத்துக்காக கிடையாது. தமிழ் என் தாய்மொழி, நமக்கும் நம்மளுடைய கலாச்சார பண்பாட்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பே அந்த மொழிதான். அது இல்லைன்னா நம்ம ஒட்டுமொத்தமாகவே கலாச்சார
இந்த நாட்டுக்குள்ள அது ஒடுக்கப்படக்கூடிய ஒரு மொழியா இருக்குது. ஸோ நம்ம அது கூடுதலாக அதற்காக வந்து நம்ம வந்து குரல் கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
இருக்கு, அவ்வளவுதான் விஷயம். ஆனா இவனுங்க என்னன்னா, சுமந்திராமன் மாதிரியான ஆட்கள் எவ்வளவு வெக்கமே இல்லாம இது வந்து மித்த எல்லாம் பஸ்ட் பண்ண போறேன், எப்பேற்பட்ட ஆதாரங்களை எல்லாம் போட்டிருக்கான்னு வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய கதைகளை எல்லாம் போட்டுட்டு இவன்லாம் அரசியல் விமர்சகன் அப்படிங்கிற பேர்ல ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சேனல்கள்லையும் தினமும் சாயங்காலம் வந்து குத்த வச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னா,
ம் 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 எங்கே வரேன் வீட்டில் உட்காந்து.
அது கூட கிளம்பி கூட வர்றதுக்கு ஆயிடுறது இல்லை.
ம்
குறிப்பா தமிழ்நாட்டில் தமிழை காக்க இந்தி எதிர்ப்புக்கு நடந்த எத்தனை போராட்டங்களும் அதற்கான பலனை கொடுத்தவர்கள், உயிரை இழந்தவர்கள்லாம் நம்மளாலும் சவுத் இந்தியா முழுக்க அதற்கான பலனை இன்றைக்கு அனுபவித்து வருது. நூறு வருஷம் கழிச்சாவது இன்னைக்காவது ஒரு சின்ன குரலாவது கர்நாடகாவிலோ ஆந்திராவிலோ எழுதுனா அதற்கு காரணம், கிளம்புதுன்னா அதற்கு காரணம் நாம.
பஞ்சாப்லேயோ.
இப்போதைக்கு நம்மளை தான் நம்ம பாதுகாக்க முடியும். மற்றவர்கள் வந்து சேருவதற்கான வழி ஏற்படாமல் இதை வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்குமான பிரச்சனையாக மட்டுமே நிறுத்துறது தான் பாஜகவுடைய செயல் திட்டமாக இருக்கிறது.
ஏங்க edapadi வாயில் என்னத்தங்க வச்சிருக்காரு? இத்தனை நாள் ஆச்சு இல்லை, நீ குறைந்தபட்சம் நீ ஆ ஆ ம்
இந்த ஐயாயிரம் கோடி கொடுக்க மாட்டேன், இழக்க போறேன்னு சொல்ற, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் விடு. நீ பிஎம் ஸ்ரீக்கு எழுதின லெட்டரை வச்சு மடமாத்த ட்ரை பண்ண, எல்லாம் ஓகே, எல்லாம் பண்ணி முடிச்சிட்டே இல்லை.
ம் ம் பதில் பேசு.
இன்னைக்கு சொல்லியிருக்க அப்படி இல்லை, ஒரு பதில் சொல்லு. எங்கேயோ உட்காந்து விருந்து விருந்து நின்றுட்டு இருந்தீங்கன்னா என்ன அது?
ம் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ளலைன்னா நான் ஐயாயிரம் கோடி இழக்க போறேன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ வாயில் என்ன வச்சிருக்க?
ஒரு பக்கம் ஊடகங்கள் இதை BJP க்கும் திமுகவுக்குமான சண்டையாக பார்க்கின்றன, கட்டமைக்க விரும்புகின்றன. மறுபக்கம் பெயரளவுக்கு நாங்க இருமொழி கொள்கையை ஆதரிக்கிறோம், இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம்னு ஒரு கோஷத்தை மட்டும் போட்டுட்டு இந்த ஒரு வாரமாக இந்த பிரச்சனையை திமுக தன்னந்தனியாக அதுவே டீல் செய்யட்டும்.
ம்
ஏங்க அவங்க கண்டன போராட்டம் நடத்தினாங்கல்ல, பிரச்சனை நடந்த உடனே கண்டன போராட்டம், நீ என்ன பண்ணிருக்க?
ஆமாம், என்ன பண்ணிருக்கு?
இப்பயாவது ஏதாவது பேசுறியா? அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன? இவர்களை தான் முதல்ல அம்பலப்படுத்தணும். அவன் பிராடுங்கிறது தெரியுங்க, அவன் நம்மளை அழிக்க வர்றவன், அவன்கிட்ட அந்த நேர்மையாவது இருக்கு.
நீ ஒரு பிராக்சியை போட்டு கடை நடத்துற, திமுகங்கிற ஒரு கட்சியினுடைய பிராக்சியை நீ கடை நடத்திட்டு இருக்க.
ம்
அப்ப அதை குறைந்தபட்சம் அதனுடைய வீரியத்தன்மையாவது காட்டு நீ. அது எதிர்க்கிற ஒரு அது களத்தில் இறங்கி எதுக்குது, வாய் வார்த்தையிலேயாவது சொல்றா அப்படின்னு தானே கேட்குறோம்.
காட்ட மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கவுண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.